வாழ்வு தரும் நற்கருணை ஆண்டவர் நம் அன்பு தம்பிக்கு வாழ்வை அளித்து வரங்களை பொழிவாராக. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, அன்போடும் பாசத்தோடும் இன்றைய நாளில் நம்முடைய அருமை தம்பி செல்டன் அவர்களுடைய இந்த முதல் திருவிருந்து பெருவிழா திருப்பலிக்கு அவரை வாழ்த்தவும் அவருக்காய் ஜெபிக்கவும் அவரோடு இணைந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும் இந்த அருமையான அழகிய நாளை கொண்டாடி மகிழவும் உறவுகளாய் சொந்தங்களாய் நட்புகளாய் வந்திருக்கின்ற நம் அத்துணை பேருமே இணைந்து இப்பொழுது கரவொலி எழுப்பி அன்பு தம்பியை பாசத்தோடு வாழ்த்துவோம். கங்க்ராச்சுலேஷன். என்ன ஃபாதர், நான் இன்னும் புதுநன்மை வாங்கலை, எல்லாரும் இப்பயே வாழ்த்துறீங்க. எல்லாரும் ஒன்றாய் இணைந்து ஆண்டவருடைய ஆலயத்தில் வாழ்த்துவதுதான் மிகப்பெரிய வாழ்த்தொழி. அதன் பின்புதான் உன்னுடைய உறவுகள் எல்லாம் இணைந்து திருமண மண்டபத்திலே உனக்கான எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளில் செல்டன் முதல் முறையாக இந்த நற்கருணை ஆண்டவரை தனது இதயத்தில் ஏற்கின்றார். இதுவரை நாம் எல்லோருமே இந்த ஆண்டவரை வாஞ்சையோடு வரவேற்று ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே அந்த இயேசுவை உணவாய் உட்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஆண்டவர் எதற்காக நம்மிடத்தில் வருகின்றார், இந்த ஆண்டவர் எதை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் நற்கருணை வடிவில வாழ்வு கொடுக்கின்ற இறைவனாக நம் மத்தியில் வருகின்றார். அண்மையிலே நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை என்னவென்றால், கேரள மாநிலத்திலே வயநாடு பகுதியில் எவ்வளவோ பெரிய இயற்கை சீற்றத்தை நாம் கண்ணார கண்டோம், செய்தித்தாள்களில் பார்த்து வாசித்தோம், மற்றவர் சொல்ல கேட்டோமே. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அருமையான ஒரு வாழ்வியல் சிந்தனையை ஒரு பெண்மணியானவள் நமக்கு கொடுக்கின்றார். அவர் அந்த நேரத்தில் அந்த இடத்திலே செய்த மிகப்பெரிய செயலை பத்திரிகை உலகமும் இணையதளமும் மிக வெகுவாக பாராட்டியதை வாசித்தேன். இருபுறமும் கரைக்கு அருகிலே இருந்து மக்கள் எல்லாரும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கரையிலிருந்து அக்கரைக்கு யாரும் செல்ல முடியாத வகையில அங்கே காற்றாட்டு வெள்ளத்திலே சகதியும் சேருமாய் அந்த இடம் இருக்கின்றது. இங்கு இருப்பவர்கள் அங்கு சென்று காப்பாற்ற முடியாத சூழலில மருத்துவருக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள், தீயணைப்பு வீரர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, எல்லாரும் வந்து விடுகிறார்கள். அங்கே என்ன சிரமம் என்று சொன்னால், அக்கரையில் இருக்கின்ற மக்களுக்கு மருத்துவம் தேவைப்படுகிறது. அவர்கள் மிகுந்த காயங்களோடும் வேதனையோடும் அங்கே இருக்கிற பொழுது யாராவது ஒருவர் மருத்துவம் பார்த்தாய் நன்றாய் இருக்கும் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறார்கள். மருத்துவ குழு வருகிறது. கூடலூர் அரசு பொது மருத்துவமனையிலிருந்து அங்கே மருத்துவம் செய்ய அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், இந்த கரையை தாண்டி அந்த கரைக்கு செல்ல முடியாது. அந்த அளவிற்கு இடர்பாடுகள் அங்கே இருக்கின்றன.
வந்த மருத்துவரும் சரி செவிலியர்களும் சரி, எங்களால் முடியாது, நாங்கள் சென்று அவர்களுக்கு மருத்துவம் செய்ய முடியாது என்று சொல்லுகிற பொழுது ஒரே ஒரு பெண்மணி மட்டும், சபினா என்ற பெயர் கொண்ட அந்த பெண்மணி மட்டும் சொல்லுகிறார், நான் போகின்றேன். எப்படி போவாய்? ஜிப்லைனின் மூலமாக அந்த தீயணைப்பு வீரர்கள் தலைகீழாக அந்த கயிற்றிலே நடந்து போகிறார்களே, கயிற்றிலே தொங்கியவாறு போகிறார்களே, அப்படி நான் போய் அந்த மக்களுக்கு மருத்துவம் பார்க்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி ஒத்துக்கொள்ளுகிறார். மனதார செல்ல தன்னையே ஒப்படைக்கின்றார். அப்போது மருத்துவர் சொல்லுகிறார், வேண்டாம், இது மிகுந்த கடினமான ஒரு பணி, போகிற வழியில் உன்னது உயிருக்கு ஏதாவது ஆபத்தாய்விட்டால் என்ன செய்வாய் என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், செவிலியர் பட்டப்படிப்பினுடைய இறுதி ஆண்டில பட்டயம் கொடுக்கின்ற பொழுது நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? மற்றவர்களுடைய உயிரை காக்க எங்கள் உயிர் போனாலும் நாங்கள் அதை கொடுத்து அவர்களை காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தோமே, இந்த வாக்குறுதி வெறும் வார்த்தையால் மட்டுமா? இல்லை, அது வாழ்வாலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்மணி ஜிப்லைனின் மூலமாக மருந்துகளை சுமந்து கொண்டு அக்கறையில் உள்ளவர்களுக்கு மருத்துவம் பார்த்து அங்கே மீண்டுமாக இந்த சைடு வருகிறார். அப்போது பத்திரிகையாளர்கள் அவரை பார்த்து கேட்கிறார், இவ்வளவு சிரமம் மிகுந்த உயிரே போகின்ற அளவிற்கு, உங்கள் வாழ்வே அங்கே போகிற அளவிற்கு இக்கட்டான சூழலில இப்படி சென்று மருத்துவம் பார்த்து விட்டு வந்திருக்கிறீர்களே, உங்கள் கணவன் உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் அச்சப்படவில்லையா, அவர்களை குறித்து சிந்திக்கவில்லையா என்று கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னார், அங்கே இருப்பவர்களுக்கு வாழ்வில்லை, அங்கே இருப்பவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த இறந்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதுதான் என் பணியினுடைய முதன்மை நோக்கம் என்று சொல்லி அந்த வாழ்விற்காய் என் வாழ்வை இழந்தாலும் பரவாயில்லை என்று அந்த பெண்மணி சொன்னாராம். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய படைப்பாய் இருக்கிற சாதாரண எளிய பெண்மணியே தன் உயிரை இழந்து மற்றவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாரே, இந்த படத்து படைப்பை படைத்த உச்சமாய் திகழுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை வழங்கி அடுத்தவருக்கு வாழ்வு கொடுப்பதுதான் இந்த நற்கருணை கொண்டாட்டத்தினுடைய வழிபாடு. எனவேதான் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசித்தோம், வாழ்வு தரும் உணவாய் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய இந்த பெருவிழா திருப்பலி மூன்றே மூன்று சிந்தனைகளை தான் நமக்கு கொடுக்கின்றன. முதல் சிந்தனை, நற்கருணை ஆண்டவர் வாழ்வு கொடுக்கிறார், அந்த வாழ்வு உணவாய் வருகிறது. காலையில சாப்பிட்டியா செல்டன்? ஆனா அவ படிக்கும் போது சொல்லியிருப்பாங்களே, நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாதுன்னு. யாசாமி பதினோரு மணியாச்சு, பட்டினியாவா இருப்பாங்க. அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கை சூழலை சிந்திக்கிற பொழுது உணவு அடிப்படையாய் இருக்கிறது, உடலுக்கான ஊட்டச்சத்தாய் இருக்கிறது. ஆனால் இன்று ஆண்டவர் இயேசு நற்கருணை வடிவில நமக்கு வாழ்வு கொடுக்கிறார் என்றால் அந்த உணவு ஆன்மீக உணவாய் இருக்கிறது, அது ஆன்மாவிற்கான ஈடு இணையில்லா உணவாய் இருக்கிறது. இதைத்தான் இணைச்சட்ட புத்தகத்திலே பதினாறு இருபத்தி ஐந்திலும் விடுதலை பயண புத்தகத்திலே பதினெட்டு முப்பத்தி ஐந்திலும் வாசிக்கின்றோம்.
கடவுள் உங்களுக்கான கொடுத்த உணவு இதுவே. இந்த உணவை உட்கொள்ளுகிற பொழுதெல்லாம் நாம் ஊட்டம் அடைகிறோம் என்று இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னையே முழுமையாய் உணவாய் வழங்க இன்றைய நாள் நற்செய்தியில் வருகிறார். யோவான் நற்செய்தி ஆறு ஐம்பத்தி ஒன்னில, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்று சொல்லி இயேசு உணவாய் வந்து நமக்கு வாழ்வு கொடுக்கின்றார். எனவே இந்த நற்கருணை கொண்டாட்டத்துல ஞானஸ்தானம் என்று சொல்லப்படுகிற திருமுழுக்கின் போது ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் ஒப்பு கொடுக்கிற பொழுது கடைசியாய் அருள் பணியாளர் இவ்வாறான ஜெபத்தை சொல்வார். இப்பொழுது குழந்தையாய் ஆசி பெற்ற நீ ஆண்டவருடைய திருப்பந்தியிலே இணைவாயாக, அவருடைய ஆவியினால் திருப்பொழிவு செய்யப்பட்டு என்றென்றுமாய் நிலைத்த நீடித்த நிலை வாழ்வை பெற்று உம் சகோதர சகோதரிகளோடு வான்வீட்டில் ஒரு நாள் வான்விருந்தில் பங்கேற்பாயாக என்றுதான் ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் என்ன செய்கிறோம், திருமுழுக்கிலே ஆசீர்வாதம் கொடுக்கிறோம். அத்தகைய ஆசீர்வாதத்தின் இரண்டாவது படியில் தான் நம்முடைய அன்பு தம்பி செல்டன் இன்றைய நாளில் ஆண்டவரை நோக்கி வந்திருக்கிறார். எனவே முதலாவதாக இந்த நற்கருணை ஆண்டவர் தம்பிக்கு மட்டுமல்ல நம் அத்துணை பேருக்கும் வாழ்வு கொடுக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களை, நற்கருணை ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். இன்னைக்கு இந்த புது நன்மைக்கு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஒரு விஷயத்தை தேடி இருப்போம். என்ன தேடி இருப்போம்? எல்லாரும் வாயில என்ன தெரியுமா வரும்? நல்ல புடவை ஃபாதர் இல்லை, நல்ல ட்ரெஸ்ஸு ஃபாதர் இல்லை, போன ஃபங்க்ஷனுக்கு போடாத நகையா இருக்கணும், அப்பதான் பார்த்தவங்க என்ன போன தடவை இதே போட்டிருந்தா இந்த தடவை இதே போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லாம இருக்கணும் அப்படின்னு எல்லாவற்றையும் தேடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் முக்கியமா இன்னொன்னு தேடி இருப்போம். இன்னைக்கு அது இருக்கான்னு தெரியல. என்ன தெரியுமா நான் சொல்லட்டுமா? மொய் நோட்டு. என்னது? மொய் எழுதின நோட்டு. நம்ம ஃபங்க்ஷனுக்கு எழுதின நோட்டை என்ன செஞ்சிருப்போம்? தேடி எடுப்போம். ஏன் தெரியுமா? எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு மேல செய்வோம். அன்புக்குரியவர்களே, இது நகைச்சுவையான யதார்த்த உணவாக இருக்கும். ஆனால் எல்லாரும் நம்முடைய கண்களை அங்கே கொடுப்போம். இப்பொழுது நாம் அதிலெல்லாம் மாறிவிட்டு வந்தோம். ஏன் தெரியுமா? அதை ஏன் தேடுகிறோம் என்றால், இந்த உறவு, இந்த சொந்தம் என்னை விட்டு போகக்கூடாது, அவர்கள் மீண்டுமாக நம்முடைய குடும்பத்திற்கு தொடர்ந்து வர வேண்டும் என்கிற அந்த உறவு பாராட்டுதல் தான் ஒவ்வொரு உறவினுடைய முக்கியமான அம்சமாக விருந்தும் அதில் வைக்கின்ற மொய்யுமாக அமைகிறது. இந்த உலக உறவுகளுக்கு இது என்று சொன்னால் ஆண்டவருக்கு என்ன உறவு? அதுதான் இந்த நற்கருணை. இரண்டாவதாக இந்த நற்கருணை ஆண்டவர் உறவாய் உனக்கு வருகிறார், இங்க இருக்கின்ற எல்லோருக்கும் வருகிறார். யோவான் நற்செய்தி பதினைந்து ஐந்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக அத்தகைய உறவு வாழ்வை தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நாளில் உனக்கு கொடுக்கிறார். அதைத்தான் முதல் வாசகத்துல ரத்தம் தோய்க்கப்பட்ட அந்த வீடுகள் என்ன, கடவுளுடைய உறவின் வீடு. அந்த வீடை கடந்து செல்லுகிற அத்துணை பேருமே அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவார் என்று முதல் வாசகத்திலே பார்த்தோமே, அதுதான் இரண்டாவது. இந்த நற்கருணை ஆண்டவர் உனக்குள் உறவாய் வருகிறார். இந்த உறவு எப்படி வருகிறது என்றால் உடனிருந்து காக்கின்றதாய் வருகிறது. மத்தேயு நற்செய்தி இருபத்தெட்டு இருபதுல வாசிக்கிறோம், இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உன்னோடு நான் இருப்பேன். அவ்வளவுதான். இதுதான் உறவு வாழ்வு அன்புக்குரியவர்களே. இறுதியாக இந்த நற்கருணை ஆண்டவர் எப்படி வருகிறார் என்று சொன்னால், வாழ்வாய் வருவர் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலாய் மட்டுமல்ல, வலுவூட்டுகின்றவராய் வருகின்றார். இந்த உலகில் எவ்வளவோ உணவுகள், எவ்வளவோ உறவுகள் நமக்கு வலுவூட்டலாம். ஆனால் இந்த இயேசுவினுடைய நற்கருணை என்பது எல்லா உறவுகளையும் விட, எல்லா உணவுகளையும் விட நமக்கு வலு சேர்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இதைத்தான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்கு பதிமூணிலே பார்க்கிறோம். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று பார்க்கிறோம். புனித ஜான் மரிய வியானி, புனித அந்தோணியார், புனித அவிலா தெரசம்மாள், புனித அன்னை தெரசா, இவர்கள் அத்துணை பேரும் தங்களுடைய வாழ்வில எல்லா காரியங்களுக்கும் எங்களுக்கான சக்தியும் ஆற்றலும் வலுவும் வல்லமையும் எங்கிருந்து கிடைக்கிறது என்று சொல்லுகிற பொழுது அது நற்கருணை ஆண்டவரிடமிருந்து கிடைத்தது என்று சொல்லுகிறார்கள். எனவே சிந்திப்போம், தொடர்ந்து இந்த திருப்பலியிலே சுபிப்போம். அன்பு தம்பி செல்டன் அவர்களுடைய வாழ்வு இறைவனுடைய உன்னதமான நற்கருணையால் முழுமையான ஆசிராய் அமைய இந்த திருப்பலியிலே தொடர்ந்து அருள் பணியாளர்கள் எல்லாம் இணைந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் இவருக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் இவருக்கு என்னாலும் வாழ்வையும் நல்ல அறிவையும் ஞானத்தையும் திறமையையும் இறைவனுக்கு உகந்த கீழ்ப்படிதல் உள்ள குழந்தையாக தொடர்ந்து வாழ இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமேன்.